முதுமலையில் யானைகள் கொண்டாடிய விநாயகர் சதுர்த்தி விழா. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் 27 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. வருடந்தோறும் முதுமலையில் விநாயகர் சதுர்த்தி விழா சுற்றுலா பயணிகள் மத்தியில் கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். முன்னதாக யானைகள் மாயாற்றில் குளிக்க வைத்து அலங்கரிக்கப்பட்டு முகாமில் வரிசையாக நிற்க வைக்கப்பட்டன. பின்னர் முகாமில் உள்ள விநாயகர் கோவிலில் கிருஷ்ணா என்ற யானை மணியடித்தவாறு கோவிலை 3 முறை சுற்றி வந்தது. பின்னர் கோவிலின் முன்பு கிருஷ்ணா யானை தும்பிக்கையை தூக்கி விநாயகர் பெருமானை வணங்கியது. தொடர்ந்து கோயிலின் பூசாரி பூஜை செய்த நிலையில் யானை மண்டியிட்டு தும்பிக்கையை உயர்த்தி வழிபட்டது. அப்போது விநாயகர் கோயிலின் முன்பு நிற்க வைக்கப்பட்டிருந்த யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி பிளறி சத்தமிட்டு வழிபட்டன. இந்த காட்சிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து யானைகளுக்கு உணவாக வெல்லம், ராகி, பொங்கல், ஆப்பிள், வாழைப்பழம், தர்பூசணி, கரும்பு என சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் முதுமலை புலிகள் காப்பக இணை இயக்குநர் வித்யா அவர்கள் கலந்து கொண்டு யானைகளுக்கு பழங்களை வழங்கினார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.